விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் தலைவருடைய அங்க வேட்பாளர் நம்முடைய வெற்றி சின்னம் விதேஸ்வரி சின்னத்தில் வாக்கு கேட்பதற்காக இந்த பிரச்சார நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாணவியின் அமைச்சராக நான் முன்மொழி வருகிறேன் அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் அண்ணன் திரு தங்கம் சந்திரசன் அவர்களே கீதா ஜீவன் அவர்களே இந்த பகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர் அமைச்சரன் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு ஜெகந்தர்ஷன் அவர்கள் துணை செயலாளர் அண்ணன் ஆசர் அவர்கள்

முத்தமிழக நாட்டு கலைஞருடைய உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே தமிழ்நாட்டு முழுவதும் வந்து இங்கே தேர்தல் பணியாற்ற வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளே உறுப்பினர்களே இங்கு அனைவருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்று மாலையிலிருந்து பல்வேறு இடங்களில் இந்த விக்கிரவாண்டிய தொகுதி முழுக்க சுற்றி சுற்றி மக்களை சந்தித்து தொகுதி மக்களை சந்தித்து வாக்காளர்கள் மக்களை சந்தித்து நம்முடைய அன்னியூர் அவர்களுக்காக உதயசூரிய சின்னத்தில் வாக்கு கேட்டு தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு சின்னத்தில் நீங்கள் உதயசூரிய வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் கேட்டதற்காக வந்திருக்கின்றேன் ஆனால் இங்க வந்த பிறகு உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய உணர்ச்சியும் பார்க்கும் பொழுது குறிப்பாக தாய்மார்கள் நீங்க எல்லாம் ஏற்கனவே முடிவு செஞ்சீங்க ஏற்கனவே முடிவு செஞ்சிட்டீங்க நாளை மறுநாள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாத்துப்பேட்டியில முதல் பேரு திரு அந்நிகசிமானுடைய பேரு முதல் சிந்தம் உத உடைய சுமையம் செந்தோம் முடிவுபட்டீங்களா எப்படி வாத்துப்பேட்டியில முதல் எழுத்தில் இருக்கோ அதே மாதிரி பதிமூணாம் தேதி வாக்கு இன்னைக்கு பொழுதும் முதல் எழுத்தில் வரும் இந்த தேர்தல் இதற்காக நடக்கிறது உங்களுக்கு தெரியும் உங்கள் இடைத்தேர்தல் சென்று சட்டமன்ற தேர்தல் பொழுது

நம்முடைய தலைவர் அவர்கள் திரு அன்னியூர் சிவா அவர்களை ஒப்படைச்சிருக்கிறார் நாடாளுமன்ற தேர்தல் வேண்டும் தலைவர் நாற்பது நாடாளுமன்ற தொழிலையும் சென்று வாக்கு கேட்டு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பாஜக கூட்டணியை விரட்ட வேண்டும் என்றும் அடிமை அதிமுகவையும் ஓட கூட விரட்ட வேண்டும் என்றும் நம்முடைய இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள் நானும் சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கு சென்று நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன் அப்பவே சொன்னேன் திரு மோடி அவர்கள் முந்தைய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு முறை எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு பிரச்சாரத்துக்கு வந்தார் நான் சொன்னேன் நீங்க ஏழு முறை எட்டு முறை வந்தாலும் சரி ஆயிரம் முறை வந்தாலும் சரி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் உங்களால் காலம் முடியாது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு அந்த இடத்தை தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி அதை நிரூபித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக விக்கிரவாண்டி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய விடுதலை சிறுத்தை திட்டங்கள் கட்சியை சேர்ந்த அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களை கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க நான் கிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் சென்ற முறை அண்ணன் புகழேந்தி அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும்னா நம்முடைய அமீர் சிவா அவர்கள் உதயசூரிய சேர்ந்த வாக்களிச்சு குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும் அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது குறிப்பாக தொடர்ந்து வெற்றியை கொண்டே இருக்கீங்க திமுகவுக்கும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தொடர் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க கடந்த ஐந்து வருடமா நம்முடைய தலைவர் எந்த தேர்தல் இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலை சந்திச்சாலும் அது தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க அதற்கு காரணம் தமிழக மக்கள் நம்முடைய முதலமைச்சர் எதிர்க்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் எதிர்பார்க்கும் தான் அது முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து உங்களுக்காக செய்ய வேண்டிய பணிகளை தேர்தல் வாக்குறுதிகளை தொடர்ந்து நிறைவேற்றிட்டே வரார் அது சிலவர்களை மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன் முதலமைச்சர் தேர்தல் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் சந்திக்கும் பொழுது வாக்குறுதி கொடுத்தார் திமுக ஆட்சி அமைச்சர் தான் பெட்ரோல் விலையை ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் விலை ஒரு லிட்டருக்கு மூன்று ரூபா குறைச்சார் அதே போல பால் விலை லிட்டருக்கு மூன்று ரூபா குறைக்க சொல்லி உடனே ஆட்சிக்கு வந்த உடனே குறைச்சார் அதே போல முதலமைச்சரான பிறகு முதல் கையெழுத்து ஐந்து கைவித்துகள்ல முதல் கைவித்து பெண்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு உங்களுக்கு விடியல் பயணம் அரசு போக்குவரத்துகள்ல பஸ்ஸுகள்ல இலவச பயணம் அந்த திட்டத்தை நிறைவேற்றினாலும் விடியல் பயணம் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு மாதத்திற்கும் சேமிக்க முடியாது இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அதே போல பெண்கள் படிக்க வேண்டும் உயர்கல்வி படிக்க வேண்டும் பள்ளிக்கூட படிச்சா மட்டும் பத்தாவது உயர்கல்வி கல்லூரிக்கு போக வேண்டும் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் என்ன படிப்பு படிச்சாலும் உயர்கல்வி படித்தாலும் அவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தரேன்னு சொல்லி புதுமை திட்டம் இதன் மூலம் தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக புதுவை பெண் திட்டம் மூலம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றார்கள் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்பட்டு இருக்காங்க அதே போல இப்போ உயர்நிலை பெயர்கின்ற மாணவர்களுக்கும் இதில் பயன்பாடு வேண்டும் தமிழ் உதவ திட்டம் அப்படின்ற திட்டத்தையே என்னுடைய முதலமைச்சர் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க அதே போல் ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்நோக்குகின்ற திட்டம் பார்த்துக்கின்ற திட்டம் இங்கே பல்வேறு மாநிலங்களே இந்த திட்டத்தை அவங்களும் பயன்படுத்திட்டு வராங்க பயன்படுத்தி வராங்க அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முதல்ல பெற்றோர்கள் சீக்கிரம் வேலைக்கு போன பெற்றோர்கள் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு காலைல வெறும் வயிற்றுல அமைச்சுவாங்க அமைச்சிட்டு அதே சிந்தனையா இருப்பாங்க பையன் பசியோட போயிருப்பாங்க படிச்சானா தூங்கிட்டானா அப்படின்னு பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைங்களை அனுப்புறாங்க மகிழ்ச்சியோட அனுப்புறாங்க நம்ம குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு நம்மளுடைய திராவிட அரசு இருக்கு காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனோட முதல்ல அவனுக்கு தரமான ஒரு காலை உணவு திட்டத்தை கொடுத்துரு அதன் பிறகு கல்வி கல்வியும் கொடுக்கணும் இப்படி முதலமைச்சருடைய இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பதினேழு லட்சம் மாணவர்கள் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்கள் காலையில தினமும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் குழந்தைகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க இதற்கு எல்லாம் முத்தாய்ப்பாக முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு வாக்குறுதி அதுதான் முதலமைச்சருடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் அப்ளிகேஷன் விண்ணப்பிச்சவங்க மகளிர் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க அது ஆய்வு செய்யப்பட்டு தகுதியுள்ள மகளிர் ஒரு கோடியே பதினாலாம் லட்சம் மகளிருக்கு சென்ற செப்டம்பர் மாதம் மூலம் மூலம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்படுகின்றது பதினோரு மாதம் வழங்கியிருக்கின்ற கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபாய் சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை மூலமாக மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் பயன்படுறாங்க அதே போல இந்த தொகுதியில விக்கிரவாண்டி தொகுதியில செய்து முடிக்கப்பட்டுள்ள சாதனைகளை நினைவுபடுத்த இருக்கின்றார் முன்னியம்பாக்கத்தில் மருத்துவர்கள் கல்லூரி அமைத்தவர் முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்கள் புத்தாம்பூண்டி ஊராட்சி ஏரியில ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு இடங்கள் புதிதாக மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன மேலும் அங்கன்வாடி கட்டணம் கட்ட ரூபாய் பதினாறு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது குத்தாம்பூண்டி ஊராட்சியில் நாலு தெருக்களில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை இருபது லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது கஸ்பா காரணி ஊராட்சி பூங்குன்னம் கிராமத்தில் ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டுள்ளது ஆசூர் ஊராட்சியில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டுள்ளது முக்கியமாக முதல் லட்சுமிபுரம் செல்லும் சாலையில் ஒரு இரு இடங்களில் ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டுள்ளது ஊராட்சியில ரூபாய் ஐம்பது லட்சம் திட்டத்தின் கீழ் மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்றுள்ளது ரூபாய் பன்னெண்டு லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது ஒரத்தூர் நத்தமேடு பகுதியில கழிவுநீர் கால்வாய் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது அதே போல பாப்பண்ணப்பட்ட ஊராட்சி சாமி ஆணிக்குச்சிப்பாளையம் கிராமத்துல ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தரப்பட்டுள்ளது விசாலை ஊராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை முதல் அம்பேத்கர் தெருவரை முப்பத்தி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் செய்து முடிக்கப்பட்டுள்ள சாதனைகள் இப்போ வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகள் வெற்றி பெற்ற நம்முடைய அன்பூர் சிவா அவர்கள் சட்டமன்றத்திற்கு சென்று உங்களுக்காக செய்யப்படுகின்ற வாக்குறுதிகள் செல்லவற்றை மட்டும் இங்கே சொல்ல விரும்புகின்றேன் நன்னன் கல்வி திட்டம் விரைந்து முடிக்கப்படும் சாத்தனூர் அணை ஒவ்வொரு நீர் நந்தன் கால்வாய் இணைக்கப்பட்டு அதனை புனவலைப்பேட்டை ஏரிக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்க உள்ளார்கள் கெடாரையில் ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருவாளர் விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் விரைந்து பணிகள் முடிக்கப்படும் முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாலை வரை முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியில் பல பகுதியில் கட்டப்பட்டு வரும் பணிகள் விரைந்து முடிக்கப்படும் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காரை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் முடிக்கப்படும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மக்களின் வசதிக்காக ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும் இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றோம் இந்த கண்டி கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் வருகின்ற பத்தாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய அன்னியர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வேண்டும் நீ பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரதான எதிர்க்கட்சி அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடல எதனால போட்டியிடலன்னா அவங்களுக்கு பயம் தொடர் தோல்வி சந்தித்த அனைத்து தேர்தலையும் திமுகவுக்கு தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொண்டே இருக்கிறீங்க அதிமுகவுக்கு தோல்வியை கொடுத்துக் கொண்டே இருக்கிறீங்க அந்த தான் திமுக மட்டும் பயம் இல்லை இப்ப அதிமுகவுக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்களை பார்த்தே பயம் ஆனா தான் தேர்தலே புறக்கணிச்சுட்டார் நம்மளை பார்த்து பயம் இல்லை தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல பாஜக பார்த்து பயம் ஏன்னா பாஜகவுக்கு வழிவிட்டு இன்னைக்கு அவங்க தேர்தல புறக்கணிச்சிருக்கிறாங்க அது மட்டும் நீங்க இன்னும் சிந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வடமா மாநிலங்கள்ல இன்னைக்கு நீட் தேர்வு குரல் கொடுத்து அரைச்சிருக்கிறாங்க ஆனா ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நீட் தேர்வு ரத்து செய்யணும் அந்த நீட் தேர்வு இது இல்ல இங்க இருக்கு ரத்து செய்யணும்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தது நம்முடைய திராவிடம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து சட்ட போராட்டத்தையும் நடத்திக் கொண்டிருக்கிறோம் இன்னைக்குதான் வடமாநில தலைவர்கள் புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆனா அப்படிப்பட்ட நீ நீட் தேர்வை நடத்தணும் அப்படின்னு சொல்ற கட்சியோட பாஜகவோடு சேர்ந்து இந்த தேர்தல் கூட்டணி அமைச்சிருக்கிறது இங்கே போட்டியெடுக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எனவே அவர்கள் கண்டிப்பாக நீ நிராகரிப்பேன் நம்பிக்கையோடு நம்முடைய அன்னியில் சிவா அவர்கள் மிகப்பெரிய வெற்றி வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க எல்லாம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்